பொடி இன்னொன்னு எடுப்போம். பொடி என்ன என்ன அர்த்தம்? சின்ன அர்த்தம். இப்போ இந்த பொடி கரணவான்னு சொன்னா சின்னதாக்குறதுன்னு அர்த்தம். பொடி கரணவான்னு என்ன அர்த்தம்? சின்னதாக்குறதுன்னு அர்த்தம். பொடி வேணவான்னு சொன்னா சின்னதாகுதுன்னு அர்த்தம். ஆனா இதுக்கு இன்னும் ஒரு அர்த்தம் இருக்கு. அப்போ ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய். என்னது? பொடி கரணவா சின்னதாக்குறாங்க, பொடி வேணவா சின்னதாகுது. இன்னும் ஒன்று இருக்குது, இந்த கசக்குறது இருக்கு தானே, கசக்குறது. இந்த கசக்குறதுக்கு பொடி கரணவா. மல்லி மகே ஷர்ட்டுக்கு பொடி கரணவா அம்மா, மல்லி மகே ஷர்ட்டுக்கு பொடி கரணவா அம்மா, அம்மா தம்பி என்ற ஷர்ட்டை கசக்குறான் அம்மா. அந்த கசக்குறதுக்கு நாங்க பொடி கரணவான்னு சொல்றது. ரைட்டா? அப்போ இந்த பேகுக்குள்ள போட்டு பூத்தாதீங்க, அந்த ஷர்ட் எல்லாம் கசங்கி போகுது. அப்படித்தானே? கசங்கி போகுது, சுருண்டு போகுதுன்னு சொல்லுவோம். அந்த சந்தர்ப்பத்துல பேக் එකට දාලා ඇඳුම් ටික ඔබන්න එපා. බෑග් එකට දාලා බෑගුக்குள்ள போட்டு ඇඳුම් ටික ஆடைகளை ඔබන්න එපා, அமுக்க வேண்டாம். ඔබන්න එපා. ஷர்ட் ඇඳුම් පොඩි වෙනවා, ஆடைகள் கசங்குது. அப்ப பொடி கரணவான்னு சொன்னா சின்னதாக்குறாங்க, பொடி கரணவா கசக்குறாங்க. பொடி வேணவா சின்னதாகுது, பொடி வேணவா கசங்குது. அப்ப பொடிக்கரா சின்னதாக்கினார், பொடிக்கரா கசங்கிட்டுது, கசங்கி விட்டது. பொடி உணா சின்னதாயிட்டுது, பொடி உணா கசங்கிட்டுது. அப்ப பொடி கரா பொடி கரலா சின்னதாக்கி, பொடி கரலா மறுபடியும் கசங்கி. அப்ப அதே மாதிரி பொடி வே பொடி வேலா கசங்கிட்டுது, பொடி வேலா சின்னதாகிட்டுது. பொடி கரண்ண சின்னதாக்குங்க, பொடி கரண்ண கசக்குங்க, பொடி கரண்ண கசக்குங்க. ரைட்டா? கசக்குங்கன்னு சொல்றதுக்கு பொடி கரண்ண, அந்த அந்த ஏதோ ஒண்ட ஒரு கசக்குறதுக்கு நாங்க சொல்றது பொடி கரண்ணன்னு சொல்றது. அப்ப பொடி கரண்ணப்பா கசக்க வேண்டாம், பொடி கரண்ணப்பா சின்னதாக்க வேண்டாம். பொடி கரண்ண ஓன கசக்க வேண்டும், பொடி கரண்ண ஓன சின்னதாக்க வேண்டும். பொடி கரண்ண ஓனென சின்னதாக்க தேவையில்லை, பொடி கரண்ண ஓனென கசக்க தேவையில்லை. பொடி வெண்ண கசங்குங்கன்னு நாம யாருக்கும் சொல்ல மாட்டோம். ரைட் தானே? அதனால இந்த இடத்துல இந்த கடைசியா வாரது இருக்கு தானே, இந்த இடத்துல வந்துட்டு ஆகுங்கன்றது இந்த இடத்துல அது மட்டும்தான் வராது, மற்றது எல்லாமே என்ன செய்யும் வரும்ன்றதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்க. அப்போ இந்த பாடத்தை நமக்கு செய்யறதுக்காக வேண்டி ஸ்பான்சர் பண்ணிக்கிறது நம்மளோட கிளாஸ்ல இருக்கக்கூடிய சங்கர், அதே மாதிரி அருண், அதே மாதிரி ஹக்கீம்னு சொல்லக்கூடிய எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ்கள் தான் இந்த வீடியோக்கு ஸ்பான்சர் பண்ணிக்கிறாங்க. இந்த வீடியோவுக்குள்ள ஒரு குரூப் லிங்க் ஒன்று போடுறேன். அந்த லிங்கை நீங்க கிளிக் பண்றதன் மூலமாக நீங்க என்ன செய்யலாம் தெரியுமா? நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்ல இணைஞ்சு கொள்ளலாம். அந்த குரூப்ல இணைஞ்சு கொண்டா இடைக்கிட நான் சிங்கள மொழிகளை உள்ள இருக்கக்கூடிய சில சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லுவேன். இந்த மாதிரி வீடியோக்கள் தயாரிச்சு அதில் நான் ஷேர் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாம புதிய classes ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த குரூப்ல நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துவேன். எதிர்வரும் பதினாறாம் தேதி ஒரு கிளாஸ் ஒன்று ஆரம்பமாகுது. அந்த கிளாஸ்ல முதலாவது கிளாஸ் ஃப்ரீ, எல்லாருக்குமே ஃப்ரீ. விளங்கிட்டா? அந்த கிளாஸ்ல இணைஞ்சு கொள்ள விரும்பினா கீழே இருக்கிற குரூப்ல இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி அந்த குரூப்ல ஜாயின் பண்ணி கொள்ளுங்கன்னு கேட்டுக்கொள்றேன்.